வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் நடைபெறும் தினசரி விவசாய பொருள் கொள்முதல் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது தமிழகத்தில் நடந்த மக்காச்சோளம் விலை நிலவரங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். கள்ளக்குறிச்சியில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 15 ரூபாய் 39 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ 12 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 40,000 கிலோ மக்காச்சோளம் பதிவானது. மடத்துக்குளத்தில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 17 ரூபாய் 50 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 17 ரூபாய்க்கும் கொள்முதலானது. மொத்தம் 40,080 கிலோ விற்பனைக்கு பதிவானது. அரியலூர் மார்க்கெட்டில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 14 ரூபாய் 75 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 14 ரூபாய் 1 காசுகளுக்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 1620 கிலோ பதிவானது. சங்கராபுரத்தில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 15 ரூபாய் 39 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 11 ரூபாய் 99 காசுகளுக்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 60,000 கிலோ பதிவானது. விக்கிரவாண்டியில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 13 ரூபாய் 90 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 12 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 2000 கிலோ பதிவானது. அன்னூரில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 17 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 15 ரூபாய்க்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 13,000 கிலோ பதிவானது. சின்ன சேலத்தில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 15 ரூபாய் 46 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 14 ரூபாய்க்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 10,000 கிலோ பதிவானது. கொளத்தூரில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 14 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 13 ரூபாய்க்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 8 லட்சம் கிலோ பதிவானது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.